ஹாய் குட்டீஸ், welcome to கடியால். உங்களுக்கு ஒரு சூப்பர் கொஸ்டின். மரங்களும் நம்மளை மாதிரி தூங்குமா? குட்டீஸ், முதல்ல ஒளிச்சேர்க்கை photosynthesis அப்படின்னா என்னன்னு பார்க்கலாமா? மரங்கள் வந்து சூரிய ஒளி, தண்ணி, கார்பன் டை ஆக்சைடு மூணையும் சேர்த்து அதுக்கு வேணுங்கிற உணவை வந்து அதுவே தயாரிச்சுக்கும். இந்த ப்ராசஸை தான் நம்ம வந்து photosynthesis ஒளிச்சேர்க்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ஒளிச்சேர்க்கை நடக்கும்போது நம்மளுக்கு வந்து ஆக்சிஜனை வெளியே விடும். அந்த ஆக்சிஜனை தான் நம்ம சுவாசிக்கிறோம். ஆனால் நைட்டில் சூரிய ஒளி இருக்காது இல்லையா? அப்போ ஒளிச்சேர்க்கையும் நின்று தானே, அப்போ ஓய்வு நிலைக்கு மரங்கள் போயிடும். அதுதான் நம்மளுக்கு தூங்குற மாதிரி தோணும். 2016ல ஃபின்லாந்தில் விஞ்ஞானிகள் ஒரு பிர்ச் மரத்தை வச்சு ஆய்வு பண்ணாங்க. அதுல இரவுல அந்த மரத்தோட கிளைகள் சுமார் 10 சென்டிமீட்டர் வரைக்கும் கீழே தாழுதுன்னு கண்டுபிடிச்சாங்க. மரங்கள் நம்மள மாதிரி தூங்காது. ஆனா அவங்க இரவுல ஒளிச்சேர்க்கையை நிறுத்தி எனர்ஜி சேவ் பண்ணி ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இதை விஞ்ஞானிகள் plant ஸ்லீப்னு சொல்றாங்க. இது உயிரோட இயற்கையின் அழகான ரகசியம் இல்லையா குட்டீஸ்?